பேசுறீங்க. வணக்கம் மலைச்சாமி, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் சார். நல்லா இருக்கும் சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மலைச்சாமி என்ன பண்றீங்க?
விவசாயம் பார்க்குறோம் சார்.
விவசாயம் பண்றீங்க. சிறப்பு சிறப்பு.
ஆமாம்.
ஓகே, சரி.
ஆ.
தொடர்ந்து நம்ம tamiloli TV பார்க்குறீங்களா?
ஆமாம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்?
குழந்தை ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
சிறப்பு சிறப்பு. ஓகே, சரி. ஓகே, உங்களுக்கு விவசாயம் பண்றீங்களே, விவசாயத்தில் எப்படி போதுமான அளவு வருமானம் கிடைக்குதா?
என்ன என்ன என்ன? ஆ, வருமானம் குறவுதான் சார்.
வருமானம் குறைவு தான். ஓகே, இருந்தாலும் அந்த விவசாயத்தை விட்டு போறதுக்கு மனசு இல்லை இல்லைங்களா?
ஆ, மனசு இல்லை, மனசு இல்லை.
உண்மை உண்மை உண்மை. சரி, நீங்களும் வந்து ஒரு படைப்பாளி. ஏன்னா கடவுள் ஒரு படைப்பாளி என்றால் இன்னைக்கு உலகத்தில் இருக்க மக்கள்லாம் பசியாறணுன்றதுக்காக நீங்களும் உணவை படைக்கின்ற நீங்களும் ஒரு படைப்பாளி தான்.
ஆமாம் ஆமாம் சார்.
சரி, ஓகே. உங்களுக்கு என்ன பாடல் வேணும்?
என்ன பாட்டுமா? இந்த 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 ஹலோ, இந்த
அல்லவா என் தாய் மல்லவாங்க. ஹலோ சார்.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்கப்பா.
என் அப்பன் அல்லவா என் தாய் அல்லவான்னு பாட்டு இருக்குல்ல சார், அதை போடுங்க சார்.
ஓ, அந்த பாடல் வேணுமா? சரிப்பா, நிச்சயமா அந்த பாடலை ஒளிபரப்புவோம்.
ஆமா.
சரி, ஓகே. உங்க அப்பா கிட்ட கொடுங்க. அவர்கிட்ட.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார்.
ஓகே, உங்களுக்கு கோபம் வருமா?
ஆ, கோவம் குறவாக தான் சார்.
சுமாராக தான் வருமா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, பரவாயில்லையே. ஏன்னா எல்லாருக்குமே எடுத்தோன்னே எனக்கு கோபம் நிறைய வரும்னு சொல்லுவாங்க. முதன் முறையாக நீங்கள் வந்து கோபம் வந்து குறைவாக வரும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ, ஆமாம் சார். ஆமாம்.
எதுக்காக உங்களுக்கு கோபம் வரும்?
ஏதாச்சும் சின்னது செஞ்சால் கோவம் வரும்.
ஓகே,
அதனால தான்.
சரி. அப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டிப்பாளராக மாதிரி தெரியல, ஒரு அனுசரித்து போகக்கூடிய ஒரு மனிதராக தான் உங்களை பார்க்க முடியுது.
ஆமாம் சார்.
ஏன்னா கோவப்படுறதுனால ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லைன்றது நீங்கள் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஏன்னா கோபத்தோடு எழுந்தவன் நஷ்டத்தோடு உட்கார்வான்னு சொல்லுவாங்க. ஆ, ஓகே, சிறப்பு. உங்களுக்கான பாடல் வரும், தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
சரி சார், சரி சார்.
ஆ, நன்றி நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.
ஓகே, ஆமாம், மிக அழகாக சொன்னாங்க. அவர் வந்து ஒரு விவசாயி. அந்த விவசாயி தன்னுடைய ஒரு பிள்ளைகள் படக்கூடிய அந்த கோபமாக இருந்தாலும் கூட மிக யதார்த்தமாக கோபப்படுவதாக சொல்லியிருக்கிறார். வணக்கம் தமிழொலி.
ஹலோ.
வணக்கம் வணக்கம்.
எங்க பாட்டி வரல இன்னும்.
அப்படியா, உங்க பாட்டு வரலையா?
ம்.
ஓகே, எது பஞ்சர் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல வர வழியில. ஓகே, உங்க பேர் என்ன?
சாய்ராம்.
சாய் ரஞ்சனியா?
ஆ.
ஓகே, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
ஆ.
ஹலோ ஹலோ, என்ன பாடல் கேட்டிருந்தீங்க?
ஜவான் படம்.
பாப்பா.
மதுரை பெத்தானியா.
ஓகே, பெத்தானே என்ன பாடல் கேட்டிருந்தீங்க நீங்க?
மதுரை பெத்தானியா.
கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
வந்தேடி.
உங்க வாய்ஸ் கிளியரா வரலடா செல்லம்.
ஜவான் படம்.
எனக்கு தான்
வந்தேடி ஜவான் படம்.
இல்லை இல்லை, உங்க வாய் உங்க கொஞ்சம்
வந்தேடி ஜவான் படம்.
உங்க வாய்ஸே சரியா.
ஹலோ.
ஹலோ,
வந்தாட என் காடு ஜவான் படத்தோட சாங்க.
போட்டோமே, அப்போ ஏற்கனவே போட்டோமே, நீங்கள் அதை பார்க்கலையா?
பார்க்கல.
அடடா, அது போட்டோமே, நீங்கள் கேட்ட பாடல் அப்போவே இப்போ ஒளிபரப்பியாச்சுமா. சரி சரி, பரவாயில்லை, இன்னொரு முறை கூட கேளுங்க. வேற பாடலில் என்ன பாடல் வேணும்னு சொல்லுங்க, போட்டு விடலாம்.
1 1 2 ஆச்சு, அந்த பாட்டு போடுங்க.
1 1 2 ஆச்சுன்ற பாடல் போடுமா? சரிப்பா, போடுவோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். ஏன்னா எல்லாருடைய பாடலுமே ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒருவேளை நீங்கள் வந்து சேனல் ஏதாவது மாற்றிருந்தால் அந்த நேரத்தில் உங்கள் பாடல் கேட்க முடியாமல் போயிருந்திருக்கலாம். வணக்கம் தமிழ் ஒலி.
வணக்கம் தமிழ்.
வணக்கம், யார் எங்கேருந்து?
பாப்பாவடியில கார்த்திக் பேசுறோம்.
பாப்பா அப்படிலேருந்து கார்த்திக் பேசுறீங்க. கார்த்திக் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கோம், மகிழ்ச்சி. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
ஓகே, உங்களுடைய
அதான் live ப்ரோக்ராம் பார்த்தேன், கால் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, மிகச்சிறப்பு. ஓகே, உங்களுடைய பணியெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? விவசாயம்
பணியெல்லாம் சிறப்பா சிறப்பா, விவசாய பணி சிறப்பா போயிட்டு இருக்கு.
சிறப்பாக போயிட்டு.
அலுவலக பணியும் சிறப்பா போயிட்டு இருக்கு.
நன்றி நன்றி. ஓகே, நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு.
உங்க சேனல் எப்படி போயிட்டு இருக்கு?
மகிழ்ச்சி, எல்லாம் உங்களுடைய ஆதரவால போயிட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த உசிலம்பட்டி பகுதியை பொறுத்த வரையில என்ன மாதிரியான பயிர்கள் பண்ணா நல்லா இருக்கும் அப்படி உங்களுடைய, ஏன்னா ஒரு விவசாய அதிகாரியா இருக்கீங்க நீங்க.
சரி, நம்ம பகுதியை பொறுத்த அளவுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் நெல் பயிரிடுறாங்க மாமா.
நெல் பயிரிடுறாங்க. ஓகே.
ஆமா, அது கொஞ்சம் நல்லா இருக்கு. அது போக மெயினா வந்து சிறுதானியங்கள் பயிரிட சொல்லுங்க.
சிறுதானியங்கள். ஓகே
ஆமா, சிறுதானியங்கள் பயிர் செஞ்சா நமக்கு குறைந்த செலவுல அதிக லாபம் கிடைக்கும்.
ஓகே, கம்பு, சோளம் அப்படியான பயிர்கள் சொல்றீங்க.
ஆமா, குதிரைவாலி, கம்பு, சோளம், வரகு,
ஓகே,
இது வந்து நம்ம ஏரியாவில் நல்லா வரும்.
சரி.
இது வந்து குறைந்த செலவுல அதிக லாபம் கிடைக்கும்.
ம், அதிக லாபம் கிடைக்கும். ஓகே
ஆமா, நம்ம எல்லாமே நெல் பயிரிட்டு பயிரிட்டு அதிகமா வந்து செலவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
அது வரவுக்கு செலவும் கரெக்டா இருக்கு.
ஓகே ஓகே
அதனால வந்து என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் சிறுதானியம் பயிர் செஞ்சாங்கன்னா குறைந்த செலவுல அதிக லாபம் கிடைக்கும்.
ஓகே ஓகே, சிறப்பு. நல்ல தகவலை பதிவு பண்றீங்க. அதே மாதிரி அரசாங்கத்திலேருந்து நிறைய சலுகைகள்லாம் கிடைக்குது. அதெல்லாம் இந்த மக்களுக்கு போய், அதான் அந்த சலுகைகள் மக்களுக்கு போய் சொல்லு.
ஆமா, நிறைய நிறைய சலுகைகள் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்புன்னு ஒரு திட்டம் ஒண்ணு வந்துட்டு இருக்கோமா.
சரி.
அந்த திட்டத்துல வந்து நம்ம விவசாயிகளுக்கு விதை, உயிர் உரம், நுண்ணூட்ட உரங்கள், இதெல்லாம் வந்து பகுதி விலை மானியத்துல கிடைக்குது.
ஆ ம். ஓகே. பகுதி விலையில கிடைக்குது. ஓகே.
ஆமா, இப்ப எடுத்துக்காட்டு ஒரு கிலோ குதிரைவாலி விலை 70 ரூபானா நம்ம ஆபீஸ்ல 35 ரூபாய் கிடைக்கும்.
ஆ. ஓகே. இது எங்க எந்த அலுவலகத்துல போய் விவசாயிகள் அணுகணும்?
அதாவது வந்து நம்ம உசிலம்பட்டினா நம்ம சந்தை இருக்கலாமா, சந்தைக்குள்ள வேளாண்மை விரிவாக்க மையம் அப்படின்னு ஒரு இது இருக்கு.
ஆமா, ஆமா. ஓகே. ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா.
அங்க போனீங்கன்னா அந்தந்த பகுதிக்கு வேளாண்மை உதவி அலுவலர் இருக்காங்க.
சரி. சரி.
அவங்கள நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ உங்க பகுதிக்கு ஏத்த என்ன விவசாயமோ அதுக்கேற்ற விதைகளை சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கேற்ற விதைகள், உயிர் உரம், அந்த நுண்ணூட்ட உரங்களும் வாங்கிக்கலாம்.
அதே மாரி இப்ப செல்லம்பட்டி யூனியன்னா அவங்க செல்லம்பட்டிக்கு போலாம்.
ஆமா, செல்லம்பட்டி வேணும்னா செல்லம்பட்டியில வேளாண்மை விரிவாக்க மையம் நம்ம யூனியன் ஆஃபீஸ்க்குள்ள இருக்கு.
சரி.
அப்படி இப்படி வந்து நம்ம மதுரை மாவட்டத்துல ஒரு 13 வட்டாரங்கள் இருக்கு.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. ஓகே.
13 வட்டாரங்களையும் நம்ம வேளாண்மை துறை சார்பா வந்து எல்லா வகையான சலுகைகளும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். சிறப்பு. மகிழ்ச்சி. ரொம்ப நல்ல அருமையான தகவல சொல்லியிருக்கீங்க.
உங்க
இன்னும் சொல்லுங்க.
ஆமா, இன்னொன்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க எங்க திட்டத்தை பத்தி சொல்றதுக்கு, ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி. நீங்க தொடர்ந்து இப்படியான தகவல்கள் வருகின்ற பட்சத்துல நம்ம தமிழ் ஒலிக்கும் தொடர்பு கொள்ளுங்க. நாங்களும் எங்களால் முடிந்த அளவிற்கு இந்த மாதிரியான திட்டங்கள மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நாங்களும் ஒரு உறுதுணையா இருக்கிறோம்.
சரி, ஆமா, அப்புறம் இன்னொரு சிறப்பான திட்டம் ஒண்ணு இருக்கு மாமா.
ஆ, சொல்லுங்க.
நம்ம இயந்திரம் இருக்குல்ல, நம்ம rotavator, power tiller, power weeder,
ஆமா. ஆமா. ஆமா.
இந்த மாதிரியான வந்து மானியங்கள் ஒரு இப்ப ரொட்டவேட்டர்னா 42,000 ரூபாய் மானியம் கிடைக்குது.
அடேயப்பா! ஆ.
அது போக நம்ம இப்ப இந்த சீட் ட்ரில்லர் இருக்கும்ல,
ம்.
விதைக்கும் கருவி, அதுக்கு 63,000 மானியம் கிடைக்குது.
ஆமா, ஆமா. சிறப்பு. ஆ.
அப்புறம் பவர் டில்லர், நம்ம வச்சு ஓட்டுள்ள பவர் டில்லரு, அதுக்கு 34,000 மானியங்கள்லாம் கிடைக்குது.
ஓகே.
நம்ம திட்டத்துல கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப இந்த வருஷத்துக்கு.
அப்படிங்களா? சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
ஆமா, இதெல்லாம் நம்ம பகுதி விவசாயிகளுக்கு தெரிவுபடுத்துகிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நல்ல அருமையான பல்வேறு அரிய தகவல்கள சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா விவசாயிகள்லாம் வந்து இத பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பா. ஆமா, ஏன்னா நம்ம பகுதி விவசாயிகளை கொஞ்சம் பேர் தெரியாம இருக்காங்க.
ஆமா.
இந்த நம்ம சேனல்ல பாக்குற விவசாயிகள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. கட்டாயமா வந்து வேளாண்மை துறை விரிவாக்க அலுவலகம் வந்து உசிலம்பட்டியில சந்தை திடல்ல இருக்கு. அதே மாரி செல்லம்பட்டி யூனியன்லயும் இருக்கு.
ஆமா, ரெண்டு பேரும் இருக்கோம் நம்ம பகுதிக்கு.
ஆமா. ஓகே. ரொம்ப மகிழ்ச்சி கார்த்திக். தொடர்ந்து நிகழ்ச்சிய பாருங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. உங்களுடைய கருத்துக்கு மிகப்பெரிய நன்றி. நிறைய விவசாயிகளுக்கு பயனுள்ள தகவல சொல்லியிருக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
ஆமா, ஏன்னா இது ஆடி 18, இதான் நம்ம விவசாய பெருமக்களுக்கான ஒரு உகந்த நாள்.
ம். ஆமா.
ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லியிருக்காங்களே.
அருமை, அருமை, அருமை. ஆ.
ஆமா, அந்த இந்த நாள்ல வந்து விவசாயிகளுக்கு என்னால முடிஞ்ச கருத்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அருமை, அருமை. சிறப்பு, சிறப்பு. ஆ.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாமா.
நன்றி, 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 நன்றி கார்த்திக். நன்றி கார்த்திக். கார்த்திக் வந்து மிக அருமையான ஒரு வேளாண்மை துறை விரிவாக்க ஒரு அதிகாரியா இருந்தாலும் கூட, இன்னைக்கு நம்ம மக்களுக்கு தேவையான பல அரிய தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த உசிலம்பட்டி பகுதியை பொறுத்தவரை மானாவாரியான ஒரு பகுதி என்று தான் சொல்லணும். ஏன்னா வணக்கம், வணக்கம் தமிழொலி.
ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
நான் நவீன் பேசுறேன்.
நவீன் பேசுறீங்களா? மகிழ்ச்சி. நவீன், எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
நான் திடியன்ல இருந்து பேசுறேன்.
திடீர்லேருந்து பேசுறீங்க நவீன். சிறப்பு நவீன். உங்க டிவி வால்யூமை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, இல்லைன்னா டிவிலேருந்து கொஞ்சம் தூரமா வந்து பேசுங்க.
ம் சரி.
ஓகே, சிறப்பு. நவீன், என்ன படிக்கிறீங்க?
8th.
8th standard படிங்க. எந்த பள்ளிக்கூடத்தில்?
பன்னிக்குண்ட மாவட்டி.
பன்னிக்கொண்டு அம்மாபட்டியில் படிக்கிறேன். ஓகே, அம்மாபட்டி ஒரு நல்ல அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் வந்து மிகச்சிறப்பாக வந்து ஒரு அந்த சுற்றுப்புற சூழல்லாம் பாதுகாக்கிற விதம் நிறைய மரக்கன்றுகள் நட்டிருக்காங்களோ அந்த பள்ளிக்கூடத்தில்?
ஆமாம் சார்.
ஓகே, சூப்பர். சரி, ஓகே. நவீன் படித்து என்னவாக போகிறீங்க?
படித்தேன் சார்.
ஆ,
இன்ஜினியர்.
இன்ஜினியர். ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நவீன் படித்து ஒரு நல்ல ஒரு திடியன்லேருந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு இன்ஜினியர் உருவாகிறதுக்கு தமிழ் ஒலி தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துறோம். உங்களுக்கு என்ன பாடல் வேணும்?
எனக்கா?
ம்.
இது அந்த இந்த புதுசா வந்த படத்துல
புதுசாக நிறைய படம் வந்து இந்தியன் 2 வந்திருக்கு, ராயன் வந்திருக்கு. என்ன பாடல் வேணும்?
மலையாளம் படத்துல எனக்கு எனக்கு
ம்.
இல்லும் இடாட்டி அந்த பாட்டு வேணும்.
மலையாளம் படத்துலையா? சரி, போட்டுடலாம்.
ஆ
போட்டுடலாம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
ஆ.
ஓகே. வணக்கம். வணக்கம் தமிழ் ஒலி.
ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா? பரவாயில்ல. ஏன்னா அவங்களுடைய அந்த குரலே வந்து ஒரு மிரட்டுகின்ற துணியாக இருந்தது. ஹலோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பரவாயில்ல, நல்லா இருந்தது. ஒரு ரசிக்கிற மாதிரி இருந்தது. அவங்க கூட பேசலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனாலும் கூட இணைப்பை துண்டிச்சிட்டாங்க. சரி, பரவாயில்ல, அடுத்த முறை வந்தால் நான் பார்க்கலாம். நிறைய நல்ல நல்ல விஷயங்களை நம்ம வந்து நேயர்களோட இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டோம். அது ஒரு மன நிறைவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவிற்கு மக்களோடு நாம் கலந்து பேசுவதில் ஒரு மிகப்பெரிய பேர் ஆனந்தம் தான் தமிழொலிக்கு. அதே போல் விரைவில் நம்முடைய வருகின்ற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி வளாகத்திலே ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவிருக்கின்றது.
8வது படித்தவர்லேருந்து 10ஆம் வகுப்பு, டிகிரி, டிப்ளமோ, இன்ஜினியரிங், இப்படி நீங்கள் எந்த விதமான படிப்பு படித்திருந்தாலும் அன்றைக்கு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி காலை 9 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரை இங்கே ஒரு வேலைவாய்ப்பு முகாம், இலவச வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவிருக்கின்றது. எந்த விதமான அனுமதி கட்டணமும் கிடையாது. சுமார் 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கின்றது. இதையெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி நம்முடைய பகுதி இளைஞர்களும் ஆண்கள் பெண்கள் என 18 வயது நிரம்பிய அனைவருமே இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளலாம். ஒவ்வொருவரும் வருகின்ற பொழுது உங்களுடைய அனைத்து விதமான சான்றிதழ்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தால் அங்கேயே உங்களுக்கான வேலை வாய்ப்பு உத்தரவாத கடிதம், அப்பாயின்மெண்ட் கொடுப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு சூழல் எல்லாம் இருக்கின்றது. அதனை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொடர்ந்து உங்களோடு பயணிப்பதில் தமிழ் ஒளி தொலைக்காட்சி பெருமைப்படுகின்றது. மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழரசன். நன்றி அனைவருக்கும். நன்றி, வணக்கம். இனிய இரவு நல்வணக்கம். ரைட்.